இந்த போட்டோல இருக்காரே இவர் பேருதான் அமர். இவர் லிபியால இருந்து ஹஜ்ஜுக்காக பெறப்படணும்னு விமான நிலையத்தில் காத்துட்டு இருந்தாரு. அப்போ சரியான பாதுகாப்பு காரணங்களாலும் இவர் தாமதமாக வந்ததுனாலும் விமானம் இவரை ஏற மறுத்து கிளம்பிருச்சு. அப்ப அங்க பாதுகாப்பு இடத்துல இருந்தவரு அமர நோக்கி சொன்னாரு, அல்லாஹ் இந்த தடவை உங்களை ஹஜ்ஜுக்கு நாடல போல நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அமர் சொன்னாரு, என்னோட நோக்கம் ஹஜ் செய்யறதுதான், அல்லாஹ் நாடினா நான் கண்டிப்பா அதை செய்வேன் அப்படின்னு சொல்லி சிறிது நேரத்தில விமானத்தில ஏற்பட்ட கோளாறின் காரணமாக விமானம் திரும்பியும் தரை இறங்கிச்சு. ஆனா அப்பையும் அமர வந்துட்டு பிளைட்ல ஏற்ற பைலட் அனுமதிக்கவில்லை. செகண்ட் டைம் பிளைட் பறக்கும்போது ஏதோ ஒரு கோளாறுனால திரும்பி ஏர்போர்ட்ல லேண்ட் ஆயிடுச்சு. உடனே இந்த தடவை பைலட் அமர நீங்க பிளைட்ல ஏத்தாம நான் பிளைட்டை எடுக்க மாட்டேன்னு சொன்னாரு. சுபஹானல்லா. இறுதியில அமரும் அந்த பிளைட்ல ஏறி ஹஜ்ஜுக்காக பிறப்பிட்டிருக்காரு. இந்த சமூகத்தை பார்க்கும்போது நிச்சயமாக உம்முடைய இறைவன் நாடியதை செய்து முடிப்பான் என்ற இறைவசனம் ஞாபகத்துக்கு வருது.